ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாண்டிச்சேரியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி 10 ஜாப் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விக்னேஷ் மோட்டார்ஸில் தான் வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய ஜாப்ஸ் இருக்குது. சர்வீஸ் அட்வைசர் வந்து 2 வீலருக்கு கேட்டிருக்காங்க. டிகிரி டிப்ளமோ என்ன முடிச்சிருந்தாலும் ஓகே தான். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா 2 வீலர் 4 வீலர் ரெண்டுத்துக்குமே கேட்டிருக்காங்க. எந்த டிகிரி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. மெக்கானிக் கேட்டிருக்காங்க. 2 வீலர் 4 வீலருக்கு ITI அப்படி இல்லைன்னா டிப்ளமோ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. சீனியர் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. பிகாம் முடித்தவங்க குறைஞ்சது 3 வருட அனுபவம் இருக்கணும். சிஆர்இ ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்பேர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. 4 வீலருக்கு கேட்டிருக்காங்க. எந்த டிகிரி இருந்தாலும் ஓகே தான். 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ஜாப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஏஜி பத்மாவதி ஹாஸ்பிட்டலில் தான் வாண்டட் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். அருமாத்தபுரம், எல்லாமே பாண்டிச்சேரி தான். மருத்துவமனையில் பல்வேறு வேக்கண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாரி ஹவுஸ் கீப்பிங்க்கு சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஏசி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. சிவில் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. டிகிரி இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. MBA முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. BSc nursing DGNM 2 years experience இருக்கிறவங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓடி ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓடி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி ஓடி கேட்டிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி எம்எல்டி அப்படி இல்லைன்னா டிஎம்எல்டி முடித்தவங்க வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களான்னா அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன ஜாப் அப்படின்னு பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டில் தான் வாண்டட் சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பாருங்கள், பாண்டிச்சேரி தான். ஹவுஸ் கீப்பிங்க்கு 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. செக்யூரிட்டி கார்டு 4 போஸ்டிங் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசருக்கு 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. சவுத் இந்தியன் குக் அசிஸ்டன்ட் 2 போஸ்டிங் கேட்டிருக்காங்க. அதாவது பார்பிக்யூ மாஸ்டர் 2 போஸ்டிங் இருக்குது. Chinese and Indian tandoori assistant 2 பேர் கேட்டிருக்காங்க. சோஷியல் மீடியா டிசைனர் 2 பேர் கேட்டிருக்காங்க.
அட்ராக்டிவ் சேலரி பே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் போத் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் அட்டைப்பெட்டி தயாரிக்கும் பிரபல நிறுவனத்துக்கு தான் வாண்டட் இருக்குது. ஸோ இவங்க கிட்ட பெனிஃபிட்ஸ், பார்ட் டைமாக கூட நீங்கள் இந்த ஜாப்க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பாருங்கள். கார்கேஷன் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, பேஸ்டிங் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, ஸ்டிச்சிங் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, ஒன் கலர் பிரிண்டிங் மிஷின் ஆப்ரேட்டருமே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ஜாப் பார்க்கலாம். Susan woman kids clothing store Nehru ஸ்ட்ரீட்டில் இருக்குது. ஸோ ஃபுல் டைமாக மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஓகேவா? சேல்ஸ் பர்சன் கேட்டிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 12லேருந்து 15 வரைக்கும். பில்லிங்க்கு 13,000 சொல்லியிருக்காங்க. கேஷியருக்கு 15,000 சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசருக்கு 18,000 சொல்லியிருக்காங்க. குறைந்தது 2 வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ரீ VNM jewellers எங்கே இருக்குது? காமராஜ் சாலை, புதுச்சேரியில் இருக்குது. இது ஒரு ஜுவல்லரி ஷோரூம். ஸோ என்னென்ன போஸ்டிங் நோட் பண்ணிக்கோங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. Both male and female. Marketing executive கேட்டிருக்காங்க. மேல் அட்டெண்டர் கேட்டிருக்காங்க. 30லேருந்து 50 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஊதியம் அனுபவம் மற்றும் திறமையை பொறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைரக்ட் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. காலையில் 10:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ VNM jewellers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டைரெக்டாக போயிட்டு கான்டாக்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன ஜாப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸ்விஃப்ட் செக்யூரிட்டி சர்வீஸில் தான் வாண்டட் சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா லாஸ்பேட், புதுச்சேரியில். 24 வருட அனுபவம் கொண்ட தனியார் பாதுகாப்பு நிறுவனம் மற்றும் பல்வேறு தொழிலுக்கு காவலர் வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Security officer 24,000 salary. Fire safety கார்டுக்கு 13,600. டிரைவர் கம் செக்யூரிட்டி 22,000. Security guard 18,700. ESI, PF, bonus, gratuity எல்லாமே இருக்குது. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், hotel at Eden Garden beach. Eden beach எங்கே இருக்குது அப்படின்னா சின்ன வீராம்பட்டினம்ல இருக்குது. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் 8,000லேருந்து 10,000 வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்களாம். Front office staff night shift கூட கேட்டிருக்காங்க. 10,000 to 15 வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்கரியில் தான் வாண்டட் இருக்குது. எங்கே இருக்குது? அருமாத்தபுரமில் இருக்குது, புதுச்சேரி. பேக்கரிக்கு மாஸ்டர் கேட்டிருக்காங்க. 30லேருந்து 40 வரைக்குமே சேல்ரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டீ மாஸ்டர் கேட்டிருக்காங்க. குக்கிங் லேடி ஃபார் ஸ்நாக்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஐட்டம்ஸுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முறுக்கு, சோமாஸ், பலகாரம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸ்வீட் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. பேக்கரிக்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குது. நெக்ஸ்ட் ஜாப் பார்க்கலாமா? ரெப்யூட்டட் 3 ஸ்டார் ஹோட்டலில் வாண்டட் இருக்குது. பாண்டி மெயின் சிட்டியில் ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. 18,000 salary. House keeping 16,000 salary. Dishwash ladies பாத்திரம் கழுவுறவங்களுக்கு 13,000 சேல்ரி. பார் அண்ட் ரெஸ்டாரண்ட் சர்வீஸ்க்கு 15,000 சேல்ரி. சூப்பர்வைசருக்கு 18,000 சேல்ரி சொல்லியிருக்காங்க. கேஷியருக்கு 15,000, பர்ச்சேஸ் இன்சார்ஜ் 15,000, எலக்ட்ரிஷியனுக்கு 20,000 சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் மேனேஜருக்கு 40,000 வரைக்கும். ஏஜ் 40க்கும் மேலேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணப்படும். ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க சொன்ன ஒன்று உங்களோட ரெஸ்யூமை வாட்ஸ்அப் பண்ண சொல்லியிருக்காங்க. கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் மட்டும் ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ எல்லா ஜாப்ஸும் பார்த்துட்டீங்க. உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குன்றதை நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ப்ரொமோஷன்ஸும் கிடையாது. உங்களுக்கு ஜாப் கிடைக்கணுன்ற ஒரு சர்வீஸ் மோட்டிவில் தான் நான் இந்த ஜாப்ஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குன்ற பட்சத்தில் டைரெக்டாக செக் பண்ணிவிட்டு உங்கள் சைடில் உங்களுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பாண்டிச்சேரி இல்லாமல் மற்ற என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் பாண்டிச்சேரி ஜாப்ஸை பார்த்துட்ருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் நீங்கள் எங்கேருந்தெல்லாம் வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். Thank you.